ஆழ்மன சக்தி. நம் மனம்தான் அதிக சக்தி வாய்ந்தது. நம் மனதில் என்ன நினைக்கின்றோமோ அது அப்படியே நடக்குங்க. அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, மனம் செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லைன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு நம் மனம் வந்து சுத்தமா இருக்கணும். ஏனென்றால் நம் மனதில் வந்து இறைவன் குடியிருக்கின்றான். இறைவன் வந்து நம்ம மனதில் இருக்கின்றான். மனதால நம்ம வந்து இறைவனை நினைச்சா நமக்கு வந்து நல்லதே நடக்கும். அப்படி இறைவன் குடியிருக்கும் மனதில் தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள் இருக்கவே கூடாதுங்க. அப்படி இருப்பதனால் என்ன ஆகும்னா, இறைவன் வந்து நம்ம விட்டு வெளியே போயிடுவார். இருபத்தி நான்கு மணி நேரமும் விரோதியை நினச்சிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவன் இப்படிலாம் பண்ணா நல்லா இருக்கான் அப்படின்னு நம்ம சொன்னாவே போதுங்க, நம் மனம் வந்து அசுத்தமாக மாறி இறைவன் வந்து வெளியேறி விடுவான். நம்முடைய விரோதிகளை வந்து திட்டவோ சபிக்கவோ கூடாதுங்க. ஏன்னா அவனுடைய கர்மா நிச்சயம் அவன் அனுபவிப்பான்னு நம்ம அமைதியாக இருந்தாவே போதுங்க, கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து உதவி செய்வார். இப்போ உதாரணத்துக்கு ரோட்ல ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தனை போட்டு ஒருத்தன் அடிக்கிறான், அடி வாங்கிட்டே இருக்கான் ஒருத்தன். உடனே எல்லாரும் பார்க்குறவங்க என்ன செய்வாங்க, ஏன்பா அவனை போட்டு அடிச்சுட்டே இருக்கேன்னு கேட்போம். அடி வாங்கினவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். அதே போல தாங்க விரோதி நம்மளுக்கு கெடுதல் செய்தாலும் நம்ம அது பெருசாக எடுத்துக்காம அமைதியாக இருந்தோம்னா நிச்சயமாக கடவுள் வந்து அவர்களை வந்து தண்டிப்பார். அதற்கு நம்ம என்ன செய்யணும், மன அமைதியாக இருக்கணும். மனதில் வந்து எந்த ஒரு சிந்தனையும் தீய எண்ணங்களும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற என்னெல்லாம் வழி இருக்குது அதுபடி சிந்திக்கணும். அதோடு இறைவனின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனின் நாமத்தை மனதில் உச்சரிக்க உச்சரிக்க இறைவன் நம் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றிவிடுவான்.